இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, muscat இல் தமிழர் கலை விழா ஒன்று நடந்துச்சு. அது வந்து muscat tamil சங்கத்துலேருந்து நடத்துனாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் வச்சுருந்தாங்க ப்ரோக்ராம்ஸ் எல்லாம். ஆனால் ஈவினிங் தான் பட்டிமன்றம். நாங்கள் ஈவினிங் தான் இங்கேருந்து போனோம் கிளம்பி. நேற்று பெஞ்ச மழையில் இந்த தண்ணியெல்லாம் இருந்துச்சு. இத்தனைக்கும் சின்ன மழை தான், அதுக்கே எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா. கிளம்பியாச்சு. ஹாய். muscat பேங்கிங் யூனிவர்சிட்டியில் அவங்க வந்து ஹால் புக் பண்ணி அதில் வந்து நடத்துகிறாங்க. நான் இருக்கிறது கோப்ரா. இங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. அல்குயர் ரோடு போய் போகணும். அந்த டேஷ்போர்டில் என்னோடய ஆத்துக்காரர் தெரிகிறாரு பாருங்கள். அது வந்து டிஃப்ரெண்ட்டாக அப்படி தெரிஞ்சதுனால நான் அதை வேறு வீடியோவில் ஆட் பண்ணேன். போகிற வழியெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிம்மாக இருந்துச்சு. கொஞ்சம் கிளைமேட் வந்து கொஞ்சம் மாறின மாதிரி ஏதோ தோணுச்சு. அப்புறம் என்னோடய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். என்னை இன்ஸ்டாகிராம்லேயும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் வந்து முன்னாடி வர முடியும். என்னோடய வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ இந்த வியூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு அன்னைக்கு பார்க்குறதுக்கு போகும்போது. இப்போ நம்ம போசர் டேர்ன் பண்ணுறோம். அந்த போசர் ஹைட் தாண்டி போகணும். இந்த ஏரியா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் பாருங்களேன். நீங்கள் கரெக்டாக பாருங்கள் தெரியும். சைட்லெல்லாம் கொஞ்சம் மதில் மாதிரி மேலே உயரமாக இருக்கும். அதுக்கு மேலே பில்டிங்ஸ்லாம் இருக்கும். அதனால தான் அந்த நேம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆப்போசிட்டில் ஸ்னோமன் பில்டிங் இருந்துச்சு, கவனிச்சிங்களான்னு தெரில. நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகேவா, வாங்க. பேனர் வச்சுருக்காங்க tamil சங்கத்துலேருந்து. அப்புறம் உள்ளாடி போனால் அங்கே வந்து நம்ம அந்த மாதிரி உழவர்கள், மாடு, அந்த மாதிரி பொங்கல் பானை அப்படி வந்து நம்ம தமிழருக்கு ஏற்ற மாதிரி நிறைய செட்டப்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும் எடுக்கும்போது. அப்புறம் பட்டிமன்றம் ஹாலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாங்கள் போகிறோம். இடம் இருக்கான்னு தெரில. ஒரு டோரில் போனால் இல்லை, இன்னொரு டோரில் போய் செக் பண்ணோம், இடம் கிடச்சிது.
என்ன அழகு பாருங்க. இத நமக்கு ரசிக்க தெரிஞ்ச ஜோக்கு சொன்னாலே இப்ப புரிய மாட்டேங்குது. நான் ஒருத்தர் ஜோக் சொன்னேன், அப்புறம் அப்படின்னாரு.
அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
எங்கேயோ தெரிச்சு ஓடிடும். அந்த ரெண்டரை வயசு நண்டுக்கு கூட தெரியுது மகிழ்ச்சின்றது வீட்டுக்கு வெளியே தான். இப்ப எத்தனை பேர் வீட்டுல?
கலைமாமணி திரு ஞான சம்பந்தம் ஐயா தான் அதுக்கு வந்து தலைவராக இருந்தாங்க. பட்டிமன்றத்தோட தலைப்பு, குடும்பத்தில் நாம் எல்லாரும் வீட்டுக்குள்ளே சேர்ந்து இருக்கிறதுல சந்தோஷம் கிடைக்குதா, அப்படி இல்லைன்னா வெளியே போகிறதுல சந்தோஷம் கிடைக்குதா, அதுதான் தலைப்பு. வெளியே ஃபுட் ஸ்டால்ஸ் நிறைய இருந்துச்சு. நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம். தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க கூட அவங்களோட கடையில் உள்ளதை கொண்டு சேல் பண்ணாங்க. நாங்கள் பாதி பட்டிமன்றம் முடிஞ்சதுமே வெளியே வந்துட்டோம். நம்ம பிள்ளைங்களை பற்றி தான் தெரியும்ல, உட்கார மாட்டாங்க ஒரு இடத்துல. சரின்ட்டு வெளியே வந்துட்டோம். அப்படியே வீட்டுக்கும் வண்டியை விட்டாச்சு. போகிற வழியில் எங்கேயாவது சாப்பிட்டுக்கலான்னு ஐடியா பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். பாய்.